ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் எபிசோட வின்னர் நம்மளோட சீஃப் கெஸ்ட் யார் யாருன்னு பார்க்கலாமா? அக்ஷால், அனுஸ்ரீ அண்ட் பரிமளா தேவி. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நம்ம குடும்பத்தில் ஒருத்தர், அதாவது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒரு குட்டி பையனுக்கு பர்த்டே. அவன் பேர் சிவசங்கர். ஸோ எல்லாரும் சிவசங்கருக்கு வாழ்த்தணும்னு ஆசைப்படுறேன். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சிவசங்கர் குட்டி. என்னைக்கும் நீண்ட ஆயுளோட சந்தோஷமாக இருக்கணும். Happy birthday. நீங்களும் பார்க்குற எல்லாரும் அந்த குட்டி பையனுக்கு விஷ் பண்ணுங்க. ஓகே, எபிசோட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நாளைக்கான சீஃப் கெஸ்ட்டாக நீங்களா கூட இருக்கலாம். வாங்க இப்போ நம்ம கிராமத்து காதலுக்குள்ளே போகலாம். கல்யாண வீடு மாதிரியா இருக்கு, எல்லாம் இப்படி இருக்குங்க. ஒரு வேலையும் செய்ய மாட்டேதுங்க. அம்புட்டு வேலை கிடக்கு தலைக்கு மேல. ஏ தமிழே, ஏண்டி லதா, எதுக்கு காலையில இப்ப கத்திக்கிட்டு கிடக்குற? என்ன விஷயம்? அட போங்கத்த, பொம்பளை எனக்கு தான் தெரியும் புலம்புறது. கல்யாண வேலை அம்புட்டு கிடக்குது, ஒரு வேலையும் பார்க்கல. இந்த தமிழ் குட்டி இன்னும் ஜாக்கெட் தைக்க கொடுக்காம இருக்கா. கல்யாண நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. ஏ தமிழே, எந்தாடி? என்ன அத்தா சொல்லு அத்தா, எது கூப்பிட்டேன்? ஏண்டி தமிழே, கல்யாணம் இன்னும் கொஞ்ச நாள் ஒரு வாரத்துல நடக்க போகுது. நீ இன்னும் ஜாக்கெட் தைக்க கொடுக்காம இருக்க. முகூர்த்த புடவை எடுத்து எம்பிட்டு நாள் ஆகுது, போய் கொடுத்துட்டு வாடி.
என்ன மருமகளே, இன்னும் ஜாக்கெட் தைக்க கொடுக்கலையா? இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணத்தை வச்சுட்டு தைக்க கொடுக்காம இருக்க, போய் கொடுத்துட்டு வா. என்ன மதனி இதெல்லாம் சொல்ல மாட்டீங்களா?
ஆத்தா, ஒரு வாரத்துல எல்லாம் யாரும் தச்சு தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நான் ஏற்கனவே கேட்டுட்டேன். நான் என்ன பண்றது சொல்லு, அங்க நிறைய வேலை இருக்குன்னு சொல்றாங்க. ஏண்டி, நம்ம பரிமளா தான் ஜாக்கெட் நல்லா தைக்கிறாள், அவள்கிட்ட கொண்டு போய் கூட.
யாரு பரிமளா அக்காவா? அவங்க நல்லா ஜாக்கெட்லாம் தைப்பாங்களா என்ன?
ஆமா பொண்ணுண்டு, அவ நல்லா தைப்பா, சூப்பரா தைப்பா. அவள்கிட்ட கொண்டு கொடு. அது இப்ப டிசைன் டிசைனா தைக்க கத்துக்கிட்டாளாம். அதான் பரிமளாட்ட நான் சொல்லி வச்சிருக்கேன், நீ கொண்டு போய் கொடு. போறப்ப கூட்டிட்டு போ, அவளுக்கு பாவாடை சட்டை தைக்கணும். ஏ இசை, இசை இங்க வாடி. இன்னும் பொறுப்பு கிடையாது, ஒன்னு ஒன்று சொல்லி சொல்லி தான் செய்யணும் இந்த வீட்டுல. சொல்லாத்தா. ஏய் இசை, இன்னைக்கு பள்ளியோட லீவு தானே, அக்கா கூட துணைக்கு போ. அக்காக்கு ஜாக்கெட் தைக்க கொடுக்கணுமா, கூட போயிட்டு வா. நானா? போ அத்தா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க வெயிட் பண்றாங்க, நான் விளையாட போறேன். அக்ஷாலும் அனுஸ்ரீ வந்திருக்காங்க, விளையாட முன்னாடியே வர சொன்னாங்க. நான் தான் சாப்பிட்டு வரேன்னு சொன்னேன். போ, நான் போல. அடி சொல்றத கேளுடி சரியா. இன்னைக்கு பள்ளியோட லீவ் விட்டா ஒரு வேலையும் பாக்குறது இல்ல, ஊர் சுத்தி விளையாடுறதுக்கு தான் அலையிற. அக்கா கூட போ துணைக்கு, ஜாக்கெட் தைக்க கொடுக்கணும். அது மட்டும் இல்ல, உனக்கு பாவாடை சட்டை தைக்கணும்ல கல்யாணத்துக்கு, நீ போடணும்ல கல்யாணத்துக்கு, பழைய ட்ரெஸ்ஸா போடுவ. அப்படியா, எனக்கு பாவாடை சட்டை தைக்க கொடுக்கவா? சரி சரி, அப்ப நான் போறேன். சரி, ரெண்டு பேரும் போயிட்டு வரசா வாங்க.
மருமகளே நல்லா தை சரியா, எந்த குறையும் வைக்க வேணாம். உனக்கு பிடிச்ச டிசைன்ல பிடிச்ச மாடல்ல தச்சுக்கோ சரியா?
என்னடி டிசைனு அந்த ஜாக்கெட்டுக்கு? என்னடி டிசைனு? என்னமோ முதுகுல ஓட்டை போட்டு வச்சிருக்கீங்க, ஜன்னல் மாதிரி வச்சிருக்கீங்க, அதான் இந்த காலத்து டிசைனா? சும்மா இருடி, எப்போதும் போல தை தமிழ். சரி அத்தை, நான் போயிட்டு வரேன்.
அக்கா, நீ கண்டிப்பா அந்த கூல் சுரேஷ தான் கட்டிக்க போறியாக்கா? என்ன பண்றது இசை, வேற வழி இல்ல. ஏன்க்கா, அந்த பாண்டி ரொம்ப நல்லவர், அவரை தானே உனக்கு பிடிச்சிருக்கு, அவருக்கும் உன்னை பிடிச்சிருந்துச்சுல, அப்புறம் ஏன்க்கா எல்லாத்தையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்த வேண்டியதானேக்கா? இசை, நம்மளாம் சாதாரண குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு இசை. நான் பெரிய லெவல்ல ஆசைப்பட்டேன், அதுவே பெரிய தப்பு. அதுவும் இல்லாம அவரும் என்ன மறந்துட்டாரு. அவருக்கு என்ன ஞாபகம் இருந்தா கூட சொல்லலாம், அவரும் என்ன மறந்துட்டாரு. ஒருவேளை நான் போய் சொல்லி அவருக்கும் ஞாபகம் இல்லைன்னு சொல்லிட்டாருன்னா அப்புறம் அசிங்கம் நம்ம குடும்பத்துக்கு தானே. அது பரவாயில்லக்கா, அதுக்கு இந்த லூச நீ கல்யாணம் பண்ணிக்கணுமா? எல்லாம் நம்ம ஆத்தாக்காவும் ஐயனுக்காவும் தாண்டி. அவங்க நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க, அது என் மேல நம்ம அப்பா ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காருடி. அதனாலதான் வேற வழி இல்ல. போக்கா, இதே நான் இருந்த வச்சுக்கோவே அந்த சுரேஷ கொன்னே போட்டிருப்பேன். அவன்லாம் ஒரு ஆளு, அவனை போய் கட்டிக்க போறேன். ஐயோ, அவன் எனக்கு மாமனா ஆகிறத நினைச்சாவே கடுப்பா இருக்கு. என்னடி பண்றது, என் தலையெழுத்து அவ்வளவுதான். சரி வா போலாம். சரிக்கா, நான் துணியை தைக்க கொடுத்துட்டு நான் என் ஃப்ரெண்ட்ஸோட விளையாட போயிடுவேன், சரியா? சரிடி வா, முதல்ல போவோம். பரிமளாக்கா, பரிமளாக்கா. அட வாடி தமிழு. அக்கா, ஆத்தா அனுப்பிச்சுக்கா, ஜாக்கெட் தைக்க கொடுக்கணும். ஆமா ஆமா, லதாக்கா சொன்னுச்சு. ஏண்டி நேத்து எடுத்துட்டு வராம இன்னைக்கு வர? கொஞ்சம் வேலை இருந்துச்சுக்கா. சரி இந்தாங்க. சரி சரி, அளவு ஜாக்கெட்லாம் இருக்கா உள்ள? ஆ இருக்கு பரிமளாக்கா, உள்ளே தான் இருக்கு. பரிமளாக்கா, எனக்கும் பாவாடை சட்டை தைக்கணும், உள்ள வச்சிருக்கேன், தச்சிருங்க. நல்ல மாடர்னா தைங்க. என்னடி இசை, மாடர்னா தைக்கணும்னா ஜீன்ஸ் பேண்ட் தான் தைக்கணும். பாவாடை சட்டை தானே, எப்போதும் போல தச்சு தரேன், சரியா? ஆ சரிக்கா. அப்புறம் தமிழ், உனக்கு எந்த மாதிரி டிசைன் வைக்கட்டும் சொல்லு. ஆரிய ஒர்க்லாம் போட்டுறவா? அது என்னக்கா ஆரியா ஒர்க்கு? கல் வச்சு பதிச்சு ஜாக்கெட்ல தைக்கிறது தான் தமிழ். இப்போதான் ட்ரெண்டு. நல்லா ஜிகு ஜிகுன்னு இருக்கும், பார்க்கவே நல்லா இருக்கும் கல் வச்சு தைக்கிறது. ஐயோ வேணாம் பரிமளாக்கா, சாதாரணமாவே தைங்க, ரொம்பலாம் வேணாம். ஏன்க்கா வேணாம்னு சொல்ற? அதான் அத்தை சொன்னுச்சுல, எம்பிட்டு காசு ஆனாலும் நான் தரேன், நீ தச்சுக்கோனே. அப்புறம் என்ன பரிமளாக்கா, எம்பிட்டு ஆகும் சொல்லுங்க. ஆரியா ஒர்க் போட்டுனா ஒரு 5000 ஆகும் இசை. 5000 ரூபாவா ஜாக்கெட்டுக்கா? ஐயோ 50 ரூபாய்க்குலாம் வேணாக்கா, வேணா வேணா பரிமளாக்கா, சாதாரணமாவே தைங்க. அப்புறம் ஓ இஷ்டம் தமிழே, இப்போ எல்லாமே ட்ரெண்டு அதான் சரியா. ஆரியா ஒர்க் போட்டு தைக்கிறது தான். புடவை விட இப்போ ஜாக்கெட்டுக்கு தான் அதிக செலவு பண்றாங்க கல்யாண புடவை, தெரியுமா? உனக்கு வேணான்னா விடு, பரவாயில்ல, நான் சாதாரணமாவே தச்சு தரேன். 400 500 கூலிக்குள்ள, சரியா? அக்கா சும்மா இருக்கா நீ. பரிமளாக்கா, நீங்க அந்த ஆரியா ஒர்க்கே போட்டு தைங்க, எங்க அக்காக்கு அது நல்லா இருக்கும், நல்லா தைங்க. இசை, ஜாக்கெட் 5000 ரூபாவாண்டி, அம்புட்டு காசு எதுக்குடி? அக்கா நீ சும்மா இருக்கா, அத்தை தானே தரப்போகுது, நம்ம ஆத்தாவை தரப்போகுது. அக்கா நீங்க ஆரியா ஒர்க்கே தைங்கக்கா, எனக்கு பாவாடை சட்டைக்கு ஆரியா ஒர்க் வைக்கலாமா? இசை, பாவாடை சட்டைக்கெல்லாம் ரொம்ப வைக்க முடியாது, நான் உனக்கு டிசைனாக வச்சு தரேன் சரியா? இன்னும் 3 நாள்ல இருந்து வாங்கிக்கோங்க. அப்போ ஆரியா ஒர்க்கே வச்சு தச்சுறேன் தமிழ், நல்லா இருக்கும், போட்டு பாரு. ஆ சரி பரிமளாக்கா, நாங்கள் வாரோம். சரி சரி, சீக்கிரம் வீட்டுக்கு போ, கல்யாண பொண்ணு ரொம்ப நேரம் வெளியே நிற்காத, போ, பார்த்து கூட்டு போ இசை. சரிக்கா. அக்கா என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்றாங்கக்கா ரொம்ப நேரம், அப்புறம் அவளுக்கு விளையாடவே ஆரம்பிச்சிருவாங்க. நான் இப்படியே போறேன்க்கா, நீ வீட்டுக்கு போயிடுறியா? சரிடி இசை, நீ விளையாண்டு பார்த்துட்டு வா, நான் வீட்டுக்கு போறேன்.
அங்க போறத பார்த்தா தமிழ் செல்வி மாதிரியே இருக்கே. ஆமா, தமிழ் செல்வியே தான். தமிழ், தமிழ் செல்வி.
என்ன அவர் குரல் மாதிரி கேக்குது? அவரே தான். ஏங்க நீங்க எங்க இங்க?
என் ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டு இருக்கேன் தமிழ் செல்வி. நீ எங்க போயிட்டு இருக்க?
துணி தைக்க கொடுக்க வந்தேன், அதான் கொடுத்துட்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
அப்படியா? இம்புட்டு வெயில் அடிக்குது, நடந்து போயிட்டு இருக்க. வா, நான் வேணா இறக்கி விடவா?
ஐயோ, இவர் என்ன வண்டியில ஏற சொல்றாரு? ஊர்ல வச்சு. இல்லைங்க வேணாங்க, நான் நடந்தே போயிடுறேன், நீங்க போங்க.
தமிழ், நானே இறக்கி விடுன்னு சொல்றேன்ல, வா வந்து உட்கார், வெயில் அடிக்குது பாரு.
இல்லைங்க அதெல்லாம் வேணாங்க.
ஏன் தமிழ், என் வண்டியில ஏற மாட்டியா?
அப்படிலாம் இல்லைங்க, யாராவது பார்த்தா தான் நினைப்பாங்க, அதான் வேணாம்.
யார் என்ன நினைக்க போறா? உன்னை பத்தி எனக்கு தெரியும், அதனால என்ன இப்ப? அதுல யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. நீ வந்து ஏறு, நான் உன்னை டிராப் பண்றேன்.
சரி போவோம், அவர் தானே கூப்பிடுறாரு, கடைசியா அவர் வண்டியில ஏறி போவோம். எத்தனை நாள் ஆச்சு இவர் பக்கத்துல உட்கார்ந்தது, இனிமே இந்த வாய்ப்பும் கிடைக்காது.
போவோமா தமிழ்?
ஆ சரிங்க போலாம்.
என்னை விட்டு உயிர் போனாலும் உன்னை விட்டு நான் போமாட்டேன். ஜென்மம் பல எடுத்தாலும் உன்னை யாருக்கும் தரமாட்டேன்.
ஐயோ, இவன் எங்க இங்க வந்தா? எங்க எங்க வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க, வண்டி நிறுத்துங்க.
என்ன தமிழ் சொல்லு. என்ன தமிழ் செல்வி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
அது வந்து
ஹலோ, யார் நீங்க? நீங்க எதுக்கு தமிழ் செல்வியை மிரட்டிட்டு இருக்கீங்க? ஹலோ பாஸ், நீங்க யார் முதல்ல? நான் தமிழ் செல்வியை கட்டிக்க போறவன். அப்படியா தமிழ் செல்வி?
ஆமாங்க.
ஒன்றும் இல்லை, தமிழ் செல்வி எங்க வீட்டில் வேலை பார்த்த பொண்ணு தான், எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான். நடந்து போயிட்டு இருந்தா அதான் டிராப் பண்றேன்னு சொன்னேன், வேற ஒன்றும் இல்லை. ஏண்டி என் கூட கல்யாணத்தை நிச்சயம் பண்ணிட்டு உன் பழைய காதலன் கூட ஊர் சுத்திட்டு இருக்கியா?
ஏய் சுரேஷ், தேவையில்லாம பேசாத சரியா, வாயை மூடிரு.
ஹலோ பாஸ், நீங்க கிளம்புங்க, நான் கட்டிக்க போற பொண்ணை நான் கூட்டிட்டு போய்க்கிறேன். ஆ சரிங்க தமிழ்ச்செல்வி, நான் வாரேன்.
ஆ சரிங்க.
என்னடி இன்னும் உன் பழைய காதலனை மறக்க முடியலையா? அவன் கூட சேர்ந்து ஊர் சுத்திட்டு இருக்க?
ஏய் கூல் சுரேஷ், தேவையில்லாம பேசிட்டு இருக்காத சரியா? அவர் என்ன காதலிக்கிறதே அவருக்கு தெரியாது. தேவையில்லாம நீ பேசிட்டு இருந்தா அம்புட்டு தான் சொல்லுவேன், அப்புறம் எங்க அம்மாட்டையும் அப்பாட்டையும் சொல்லிடுவேன்.
சொல்லுடி சொல்லு, ஓமானம் தான் போதும். கல்யாணம் பண்ணிக்கிறது ஒருத்தன், ஊர் சுத்துறது இன்னொருத்தனா? வெக்கமா இல்லை உனக்கு?
சுரேஷ் வாயை மூடிரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
ஒழுங்கு மரியாதையா நடந்து என் கூட வா. ஆளை பாரு, ஊர் சுத்திட்டு இருக்கா. இப்போ நான் சொன்னேன் இந்த கல்யாணத்தை நிறுத்தி உன் மானத்தையே வாங்கிட முடியும், ஆனா வேணான்னு விடுறேன். இதுதான் கடைசி. இனிமே பாண்டிங்கிற பேரை கூட நீ உச்சரிக்க கூடாது. ஒழுங்கா வாடி.
ச்சே, அவர் கூட நிம்மதியா ஒரு வண்டியில கூட போக முடியல. இந்த யமன் வேற வந்துருச்சு. இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறனோ எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த மூஞ்ச பார்த்தாவே எரிச்சலா வருது. வேற வழி இல்லாம நான் இப்ப நிக்கிறேன். ஏ அனுஸ்ரீ, இன்னும் இசை வரலடி, நம்ம ஸ்டார்ட் பண்ணலாமா விளையாட? ஆமாண்டி அக்ஷால், நம்ம விளையாட ஆரம்பிப்போம் வா.
அப்ப நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஏய் போடி அக்ஷால், நான் தான் ஃபர்ஸ்ட். எப்போ பார்த்தாலும் நீயே ஃபர்ஸ்ட் விளாட்ற.
ஏ அனுஸ்ரீ ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி, நான் ஃபர்ஸ்ட் விளையாடுறேன்டி.
முடியாது அக்ஷல், முடியவே முடியாது. இன்னைக்கு நான் தான் ஃபர்ஸ்ட்.
சரி, அப்ப நம்ம இங்கி பிங்கி பாங்கி போட்டு பார்ப்போம். யாருக்கு வருதோ அவங்க விளையாடலாம், சரியா?
சரிடி அக்ஷால்.
Inky Winky Ponky, father as a donkey, Inky Pie Pinky Pie Inky Pinky Ponky.
ஐ, எனக்கு தான் வந்திருக்கு, எனக்கு தான் வந்திருக்கு. அப்போ நான் தான் ஃபர்ஸ்ட்.
ஓகேடி அனு, நீயே விளையாடு.
சரி, நான் இப்போ கண்ணை முடிக்கிறேன். ரைட்டான்னு சொல்லு, சரியா?
ஓகேடி அனுஸ்ரீ, ஆரம்பி.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா?
ஏய் தப்பு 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 தப்பு.
<laughs> தப்பா?
ஏய் இப்போ நான் தான் நான் தான் நான் தான்.
சரிடி அக்ஷால், நீயே விளையாடு.
ஏய் நான் வந்துட்டேன்டி அக்ஷால் அனுஸ்ரீ. ஏய் எவ்வளவு நேரம் கூப்பிட்டுட்டு இருந்தோம், இப்பதான் நான் கேமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன் போ. ஏய் நான் வரதுக்குள்ள எதுக்குடி ஸ்டார்ட் பண்ணீங்க? நான் எங்க அக்கா கூட கடைக்கு போயிட்டு வரேன்னு தானே சொன்னேன். சரி நான் விளையாடுறேன்டி. முடியாது முடியாது போடி, இப்பதான் நான் ரெண்டாவது ஆட்டமே விளையாடுறேன். ஃபர்ஸ்ட் ஆட்டம் அனுஸ்ரீ தான் விளையாண்டா, நான் இப்ப விளையாடணும். ஏய் அக்ஷால் நான் விளையாடுறேன்டி.
ஏய் இசை, நாங்கள் இங்கி பிங்கி பாங்கி போட்டு விளையாடுறோம். அதனால உனக்கு இந்த சான்ஸ் கிடையாது. இப்போ அக்ஷாலுக்கு தான் இந்த சான்ஸ். அக்ஷால் நீ விளையாடு.
போங்கடி, எப்ப பார்த்தாலும் என்ன ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க. எனக்கு சான்ஸே கொடுக்க மாட்டீங்க, கடைசியா கொடுக்குறீங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? சரி நீ லேட்டா வர, இப்ப நான் தான் விளையாட போறேன், பார்த்து சொல்லுங்க. ரைட்டா? ரைட்டு.
ரைட்டு.
ரைட்டா? ரைட்டு.
ரைட்டு.
ரைட்டா? ஏய் அக்ஷல் கரெக்டா போறாடி. ரைட்டுடி. ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா? ஏய் ரைட்டுடி.
ரைட்டுடி.
ரைட்டா?
ரைட்டுடி.
ஏய் நான் எல்லாமே கரெக்டா போயிட்டேனே போயிட்டேனே. ஓ ஓ ஓ. ஏய் பாருடி அனுஸ்ரீ, இவ மட்டும் சரியா போயிடுறாடி.
ஆமா இசை, இவ மட்டும் ஏதோ பண்ணி போயிடுறா. சரி நீ இப்ப போ.
ரைட்டா? ரைட்டு. ரைட்டா?
ரைட்டு.
ரைட்டா? தப்பு தப்பு தப்பு.
ஏய் அக்ஷால் போடி, நாங்கள் ரெண்டு பேரும் தப்பா விளையாண்டுட்டோம், நீ மட்டும் சரியா விளையாடுற. போடி அக்ஷால்.
விடு அனுஸ்ரீ, இசை விடு. இன்னைக்கு நான் ஜெயிச்சேன்னா நாளைக்கு நீங்க ஜெயிக்க போறீங்க. சரி வாங்க போவோம், வேற ஏதாவது விளையாடலாம். ஆ சரிடி.
மதனி.
சொல்லு பொன்வண்டு, என்ன விஷயம்?
மதனி, நாளைக்கு நாள் நல்லா இருக்கான், ஆனா நாளைக்கே நாங்க குடி போயிடுறோம், சரிங்களா?
சரி பொன்வண்டு, ரொம்ப சந்தோஷம். நாளைக்கு குடியேறிடுங்க, ஜாமான்லாம் எடுத்து வச்சிருங்க. நாளைக்கு தெருவில் இருக்கவங்களுக்குலாம் பத்திரிக்கை வைக்கணும். நாள் கம்மியாக தானே இருக்கு, இன்னும் 2-3 நாள் முகூர்த்த கால் வேற ஊனணும்.
ஆமா மதனி, மாப்பிள்ளை வீட்டில் தான் முகூர்த்த கால் ஊனணும். எங்க வீட்டு வாசல்லே ஊனிக்கலாம், சரிங்களா?
ஆ சரி பொன்வண்டு.
என்ன தமிழ் தனியா போனா இப்ப ஜோடியா வருதுங்க ரெண்டும். என்ன மகனே மருமகளே ரெண்டு பேரும் ஜோடியா வரீங்க?
என்னடி தமிழ், ஜாக்கெட் தைக்க கொடுத்துட்டியா பரிமளாட்ட? எப்ப தரேன்னு சொன்னா? ஆமா, நீ என்ன சுரேஷ் கூட வர?
அத்தை, ஜாக்கெட் தைக்க கொடுத்துட்டு வர வழியில தனியா நடந்து வந்துச்சு தமிழ், அதான் கூட்டிட்டு வரேன்.
தனியா நடந்து வந்தாளா? இசை எங்க போனா?
இசை அவ ஃப்ரெண்டு கூட விளையாட போயிட்டா. சரி சரி, எப்ப தரேன் நான் பரிமளா ஜாக்கெட்டை? இன்னும் 2 நாள்ல தந்துருவாங்க பரிமளாக்கா.
சரி மருமகளே, மாப்பிள்ளை வீட்டுல தான் ஜாக்கெட்டுக்கெல்லாம் கூலி தரணும். எம்பிட்டு சொல்லு, அத்தையே கொடுத்துறேன்.
5000 தான்.
என்னது, ஜாக்கெட்டுக்கு 5000மா?
என்னடி தமிழ் அம்புட்டு வேலை சொல்ற? ஆ, அத்தை தானே எம்பிட்டு வேலையா இருந்தாலும் கொடுத்துட்டு வச்சிருச்சு, அதான் ஆரி ஒர்க்லாம் போட்டு தைக்க சொல்லியிருக்கேன். 5000 ரூபா.
அடியாத்தி, ஜாக்கெட்டுக்கு 5000மா? அந்த காலத்துல புடவையே 500 ரூபாய்க்கு தான் எடுப்போம். இந்த காலத்துல ஜாக்கெட்டுக்கே 5000மா?
நீங்க தானே சொன்னீங்க எம்பிட்டு வேலையா இருந்தாலும் கொடுக்க சொல்லி, அதான் கொடுத்துட்டேன். ஏய் தமிழ், நில்லுடி நில்லுடி.
ஏய் சுரேஷ், பாத்தியாடா அந்த குட்டச்சிக்கு எவ்வளவு திமிருன்னு? நம்ம காசு செலவு பண்றோம்னு இஷ்டத்துக்கு பண்ணிட்டு இருக்காடா. இவளை இப்படியே விடக்கூடாதுடா.
அம்மா விடு விடு விடு, இன்னும் ஒரு வாரம் தான். அவ கழுத்துல தாலி கட்டினதுக்கு அப்புறம் அவளுக்கு இருக்கு என்ன நாட்டம் போடுறான்னு உனக்கு தெரியாது. நான் பாத்துக்கிறேன் விடு.
இருந்தாலும் 5000 ஓவர் தான். நல்லா மொட்டை அடிக்கிறாளே இந்த மொட்டைச்சி மண்டையிலே.
தமிழு, இன்னும் அந்த பாண்டியே நினைச்சிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியுது. இனிமே இந்த சுரேஷை தவிர நீ யாரையும் நினைக்காதபடி நான் பண்ணிடுறேன். உன் கழுத்துல தாலி கட்டுறேன், உன்னை என் காலில் கடுமையாக்குறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எபிசோட பார்த்தீங்களா? எபிசோட் பிடிச்சிருந்துச்சா? இன்னைக்கு ஃபுல் எபிசோட ஸ்கிப் பண்ணாம பார்த்துருந்தீங்கன்னா நான் கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. இசை விளையாட்டில் எந்த கட்டத்தில் அவுட் ஆகி வெளியேறினாள்? மறுபடியும் கேட்குறேன், கொஸ்டினை நல்லா கவனிங்க. இசை விளையாட்டில் எந்த கட்டத்தில் அவுட் ஆகி வெளியேறினாள்? சரியான பதிலை சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். சரியான பதில் சொல்ற ஃபர்ஸ்ட் 3 பேர் அடுத்த எபிசோட்ல நமக்கு சீஃப் கெஸ்டா வருவாங்க. ஓகேவா? இன்னைக்கு எபிசோடு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. Sunday நல்லா என்ஜாய் பண்ணுங்க.